கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற தலைப்பின் கீழ் நாம் கர்த்தருடைய வசனங்களை தொடர்ந்து தியானித்து வருவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அதனுடைய வரிசையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நான் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் ஒன்றி போய்விட்ட ஒரு காரியம், அதை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோடு கூட சத்தியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் நம்முடைய கண்களை தயவாய் திறப்பாராக. ஏற்றுக்கொள்ளப்படாத காணிக்கை. பொதுவாகவே நாம் கர்த்தருக்கென்று காணிக்கைகளை கொடுக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வருகிறது. பலர் சந்தோஷத்தினாலே உற்சாகத்தின் மிகுதியினாலே காணிக்கைகளை கொடுப்பதுண்டு. ஆனால் ஒரு சிலர் விசனப்பட்டு கட்டாயத்தின் பேரிலே காணிக்கைகளை செலுத்துவது உண்டு. ஆனால் நாம் கொடுக்கிற காணிக்கைகள் கர்த்தராலே அங்கீகரிக்கப்படுகிறதா, கர்த்தர் அவைகளை ஏற்றுக்கொள்ளுகிறாரா என்பதை எத்தனை பேர் யோசித்து பார்க்கிறோம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். என்னை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் அதை யோசித்திருக்கிறீர்களா? நாம் கர்த்தருக்கென்று ஒவ்வொரு வாரமும் சபைக்கென்று சென்று அங்கே காணிக்கைகளை போடும்போது, தசம பாகங்களை கொடுக்கும்போது, இன்னும் மற்ற காரியங்களை கர்த்தருக்காக நாம் செய்யும் போது, நான் செய்கிற இந்த காரியம் அங்கீகரிக்கப்பட்டதாக கர்த்தருடைய பலிபீடத்தில் ஏறுகிறதா? கர்த்தர் இவைகளை ஏற்றுக்கொள்ளுகிறாரா? கர்த்தராலே இவைகள் அங்கீகரிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுகிறதா என்பதை நாம் என்றாகிலும் யோசித்திருக்கிறோமா? இதை குறித்து வேதம் என்ன கூறுகிறது? நம்முடைய காணிக்கைகள் கர்த்தராலே அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தர் எந்தெந்த காணிக்கைகளை அங்கீகரிப்பது இல்லை என்பதை குறித்து சில காரியங்களை நான் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். சில நாள் சென்ற பின் காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கென்று முதன் முதலாக காணிக்கைகளை கொண்டு வந்த நபர்கள், இவர்கள் சகோதரர்கள். காயின் அவனுடைய தம்பியாகிய ஆபேல். இவர்கள் இரண்டு பேரும் தான் கர்த்தருக்காக காணிக்கைகளை கொண்டு வருகிறார்கள். அந்த சம்பவத்தை நாம் கவனிக்கும் போது அதற்கு முன்பு வரைக்கும் கர்த்தருக்கென்று காணிக்கைகள் கொடுக்கப்படவே இல்லை. காணிக்கைகள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி யார் அவர்களுக்கு சொல்லி கொடுத்தார்கள்? அது வேதத்திலே எழுதப்படவில்லை. ஆனால் அவர்கள் இருதயத்திலே ஒரு ஏவுதல், நமக்கு நன்மை செய்திருக்கிற கர்த்தர். வேதத்தை கவனித்து பார்த்தால் ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனாக இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காயின் நிலத்தை பயிரிடுகிறவனாக இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காயின் நிலத்தை பயிரிடும் போது அந்த நிலம் அவனுக்கு விளைச்சலை விளைவித்தது. அது விளைச்சலை விளைவிக்கும்படி தேவன் அவனை ஆசீர்வதித்தார். அதே போல ஆபேல் மந்தைகளை மேய்க்கும் போது அந்த மந்தைகள் பலுகி பெருகும்படி, அது பாதுகாப்பாக இருக்கும்படி கர்த்தர் அந்த மந்தைகளை ஆசீர்வதித்தார். எனவே தேவனிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட அவர்களுக்குள் ஒரு உணர்வு. என்ன உணர்வு? கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்திருக்கிறார், எங்களுடைய கையின் பிரயாசங்களை அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே எங்களுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்திருக்கிற கர்த்தருக்கு சில காணிக்கைகளை நாங்கள் கொடுக்கட்டும், கர்த்தர் அவைகளை அங்கீகரிக்கட்டும் என்று சொல்லி இவர்கள் இருதயத்திலே ஏவப்பட்டபடியினாலே முதலாவது அண்ணனாகிய காயின் அவன் தன்னுடைய நிலத்திலே விளைந்த அந்த காய்கனிகளுக்குள் சிலவற்றை கர்த்தருக்காக கொண்டு வந்து கொடுத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு அவனுடைய தம்பியாகிய ஆபேல் தன்னுடைய மந்தையிலே இருக்கிற தலையீற்றுகளில் கொழுமையானவைகளில் சிலவற்றை கர்த்தருக்காக கொண்டு வந்து காணிக்கையாக படைக்கிறான். அதிலே ஒருவனுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது. ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார். காயினுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. இது நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கிற காரியம். ஆபேலுடைய காணிக்கை ஏன் அங்கீகரிக்கப்பட்டது? காயினுடைய காணிக்கைகள் ஏன் அங்கீகரிக்கப்படவில்லை? இதுதான் இன்றைய செய்தி. நாம் அதை நன்றாக கவனித்து பார்த்தால் எபிரேய நிருபத்திலே அந்த நிருபத்தை எழுதியவர் பதினோராவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே ஒரு முக்கியமான காரியம் ஒன்றை எழுதுகிறார். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எபிரேயர் பதினொன்று நான்கு. விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு வந்து வைக்கப்பட்ட காணிக்கை தேவனாலே நிறுத்து பார்க்கப்பட்டது. கர்த்தர் அவைகளை நிறுத்து பார்க்கிறார். அந்த கர்த்தருடைய தராசிலே காயினுடைய காணிக்கையை பார்க்கிலும் ஆபேலுடைய காணிக்கை மேன்மையானதாக எண்ணப்பட்டது. எப்பொழுதுமே கர்த்தருடைய தராசு என்பது வித்தியாசமானது. அவர் மனிதர்கள் பார்க்கிறபடி பார்ப்பதில்லை. அவருடைய கண்கள் வித்தியாசமானது, அவருடைய பார்வை வித்தியாசமானது.
அவருடைய எடை போடுகிற காரியங்கள் வித்தியாசமானவைகள். இயேசு தேவாலயத்திற்கு சென்றிருந்த போது அவர் அந்த பண போடுகிற அந்த பெட்டிக்கு முன்பாக அவர் அமர்ந்திருந்து ஜனங்கள் போடுகிற காணிக்கைகளை அவர் கவனித்துக் கொண்டிருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஐஸ்வர்யவான்கள் அநேகர் தங்களுடைய பரிபூரணத்தில் இருந்து அநேக பணங்களை அதில் காணிக்கையாக போட்டார்கள். ஆனால் ஒரு ஏழை விதவை தனக்கு உண்டாயிருந்தது எல்லாவற்றையும் அவள் போட்டாள். அவள் போட்டது எவ்வளவு? ரெண்டு துட்டு, ரெண்டு காசுகள். அந்த ரெண்டு காசுகளுக்கு சமமான ஒரு துட்டை எடுத்து அவள் காணிக்கையாக போட்டாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள், பணக்காரர்கள் செல்வந்தர்கள் கட்டுக்கட்டாக போட்டிருக்கிறார்கள். இந்த காலத்திற்கு நாம் சொல்ல வேண்டுமானால் இரண்டாயிரம் ரூபாய் கட்டுகளை எல்லாம் செல்வந்தர்கள் காணிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். லட்ச லட்சமாக காணிக்கை போட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு அந்த வயதான அந்த அந்த ஒரு விதவை மாத்திரம் வந்து ஒரே ஒரு ரூபாய் காணிக்கை போடுகிறாள். இக்காலங்களிலே மனிதர்களாகிய நம்முடைய பார்வையில் பெரிய காணிக்கை எது, பாராட்டப்பட வேண்டிய காணிக்கை எது, விலையேற பெற்ற காணிக்கை எது என்று கேட்டால் உடனடியாக நாம் சொல்லிவிடுவோம், லட்ச லட்சமாக காணிக்கை போடப்படுவதுதான். அந்த காணிக்கையை போட்டவர்கள் தான் ஐந்து லட்சம் காணிக்கை கொடுத்திருக்கிறார்கள், ஒரு லட்சம் காணிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அப்படி அதிகமாக காணிக்கை கொடுக்கிறவர்களுக்கு இன்றைக்கு நம்முடைய காரியங்களிலே விசேஷமான இடம் உண்டு. ஊழியர்கள் மத்தியிலே அவர்களுக்கு செல்வாக்கு அதிகம் உண்டு. ஆனால் ஏழைகள், கொஞ்சம் காணிக்கை போடுகிறவர்கள், அவர்களையெல்லாம் இன்றைக்கு யாரும் மதிப்பதே இல்லை, அவர்களை சரியாக கவனிப்பதும் இல்லை. நான் எல்லாரையும் சொல்லவில்லை, பெரும்பாலான இடங்களில் இன்றைய நிலைமை அதுதான். ஒரு மனுஷனுடைய தகுதியை சபையானாலும் சரி, மற்ற ஊழியங்களிலானாலும் சரி, அவனுடைய பணம் தான் இன்றைக்கு தீர்மானிக்கிறதாக இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த ரெண்டு பேருடைய காணிக்கையும் அவர் தராசிலே வைத்து நிறுத்து பார்த்தார். செல்வந்தர்கள் கட்டுக்கட்டாக போட்டார்கள், அவைகளையெல்லாம் ஒரு தராசிலும் ஒரு தட்டிலும், இந்த ஏழை விதவை போட்ட காணிக்கையை ஒரு தட்டிலும் வைத்து தராசை அவர் தூக்கி பார்க்கும்போது, அவர் நிறுத்து பார்க்கும்போது, அந்த ஏழை விதவை போட்ட காணிக்கை தான் அதிகமாக இருந்தது என்று இயேசுவாலே அவள் பாராட்டப்பட்டாள், ஆசீர்வதிக்கப்பட்டாள். ஆம், தேவனுடைய கணக்கு எப்பொழுதும் வித்தியாசமானது. தேவன் நிறுத்து பார்க்கிற விதம் வித்தியாசமானது. இன்றைக்கும் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருக்காக கொண்டு வந்து வைக்கப்படுகிறவைகள் அனைத்தும் தேவனாலே நிறுத்து பார்க்கப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? கர்த்தருடைய கண்கள் அவைகளை கவனிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? கர்த்தருடைய தராசாலை நிறுக்கப்பட்டு ஒருவேளை நாம் கொடுக்கிறவைகள் குறைய காணப்பட்டால் அவைகள் தேவனாலே அங்கீகரிக்கப்படுவது இல்லை, தேவன் அவைகளை ஏற்றுக்கொள்வதில்லை. சரி, இப்போ ரெண்டு பேருடைய காணிக்கையும், ஆபேலுடைய காணிக்கை, காயினுடைய காணிக்கையை கர்த்தர் நிறுத்து பார்த்து அதிலே ஆபேலுடைய காணிக்கை மேன்மையாயிருந்தது என்று சொல்லி அவைகளை அவர் அங்கீகரித்தார். காயினுடைய காணிக்கை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, இது தேவையில்லை என்று தள்ளிவிட்டார். கர்த்தராலே அந்த காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாததை காயின் கண்டபோது காயினுக்கு எரிச்சல் வந்து விட்டது. ஐயோ, இவனுடைய காணிக்கை தேவன் ஏற்றுக்கொண்டார், என்னுடைய காணிக்கை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்கிற எரிச்சல் வந்து முகநாடி வேறுபட்டு கடைசியிலே அது தன்னுடைய சொந்த சகோதரனையே கொலை செய்கிற அளவுக்கு அவனுக்குள்ளாக ஒரு வெறியை உண்டு பண்ணிட்டு அவனுடைய சுபாவத்தை மாற்றிவிட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆபேலுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிப்பதற்கு என்ன காரணம்? ஏன் அதை ஏற்றுக்கொண்டார்? அது மேன்மையான பலி என்று பார்த்தோம். ஆனால் அதற்கு உள்ளே ஒரு ரகசியம் இருக்கிறது. ஆபேல் என்கிற பெயருக்கு பிரெத் என்கிற அர்த்தம் உண்டு, இல்லாவிட்டால் வேப்பர், அதாவது ஆவி என்கிற அர்த்தம் உண்டு. நீங்கள் நன்றாய் கவனித்து பாருங்கள். ஆபேலுடைய தகப்பனாகிய ஆதாம் மண்ணினாலே உருவாக்கப்பட்டவனாக இருந்து கர்த்தருடைய சுவாசத்தை அவன் நாதி நாசியிலே ஊதப்பட்டவனாக அவன் ஜீவாத்மா உள்ள மனிதனானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப ஆபேல் என்றால் ஆவி என்று அர்த்தம், இல்லாவிட்டால் அந்த சுவாச காற்று என்று அர்த்தம். எனவே இவன் கர்த்தரோடு இசைந்திருந்து கர்த்தருடைய இருதயத்தை அவன் அறிந்திருந்தான். கர்த்தருக்கு எது பிடிக்கும், கர்த்தர் எவைகளை ஏற்றுக்கொள்ளுவார் என்பதை அவன் அறிந்திருந்து அதை கர்த்தருக்காக அவன் காணிக்கைகளாக கொண்டு வந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய இருதயத்தில் இருந்தது எது தெரியுமா? யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் அதிலே இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், நீங்கள் கவனமாய் கேளுங்கள். இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கற்பந்திறந்து பிறக்கிற முதற்பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, அது என்னுடையது என்றார். கவனியுங்கள், இஸ்ரவேல் அனைத்திலும் கற்பந்திறந்து பிறக்கிற மனிதர்களானாலும் சரி, மனிதர்களுக்குள் கற்பந்திறந்து பிறக்கிற முதற்பேர், மிருக ஜீவன்களுக்குள் கற்பம் திறந்து பிறக்கிற முதற் பேர், அதாவது முதலாவது பிறக்கிற பிள்ளை, முதலாவது போடப்படுகிற குட்டி, முதலாவது விளைகிற விளைச்சல், அவைகளெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை நீ பரிசுத்தப்படுத்து, அவைகளெல்லாம் என்னுடையது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை ஆபேல் அறிந்திருந்தான். தேவனுடைய இருதயத்திற்குள் இருந்த இந்த ரகசியமானது மோசேயினுடைய காலத்தில் தான் நியாயப்பிரமாணமாக வெளிப்பட்டது. அது வரைக்கும் அது அவருடைய இருதயத்தில் இருந்தது. இவன் ஆவியாய் இருந்தபடியினாலே, ஆவி என்கிற பெயரை உடையவனாய் இருந்தபடியினாலே, சுவாசம் என்கிற பெயரை உடையவனாய் இருந்தபடியினாலே, கர்த்தரோடு இசைந்திருந்தபடியினாலே, கர்த்தருடைய இருதயத்தில் உள்ளவைகளை அவன் அறிந்து தேவனுக்கு எவைகள் பிரியம் என்று சொல்லி அவன் கர்த்தருக்கு விருப்பமானதை, கர்த்தரால் எவைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை அறிந்து கர்த்தருக்கு பிரியமானதை அவன் கர்த்தருக்காக காணிக்கையாக கொண்டு வந்தான். கர்த்தருடைய பார்வையில் அது விலையேற பெற்றதாக இருந்தது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீங்கள் செலுத்துகிற காணிக்கைகள் தேவனுக்கு பிரியம்தானா? கர்த்தருக்கு விருப்பமானதை நீங்கள் கர்த்தருக்கென்று செலுத்துகிறீர்களா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் கொடுக்கிற காணிக்கை சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அந்த காணிக்கையை கர்த்தருக்கு கொடுப்பதற்கு முன்பு இந்த காணிக்கை கர்த்தருக்கு விருப்பமானது தானா, இது கர்த்தருக்கு உகந்தது தானா, இது கர்த்தருக்கு ஏற்றது தானா, கர்த்தர் இதன் மேல் பிரியமாயிருப்பாரா என்பதை யோசித்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து அதற்கு பின்பு பயபக்தியோடு கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு போய் நாம் வைப்போம் என்றால், கர்த்தருக்காக அவைகளை அர்ப்பணிப்போம் என்றால், நிச்சயமாகவே தேவன் நம்முடைய காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஏற்காத காணிக்கைகள் எவைகள்? எவைகளையெல்லாம் தேவன் காணிக்கைகளாக ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை நாம் கவனித்து பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. முதலாவது உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதிலே பதினெட்டாவது வசனத்தை நாம் கவனிக்கும் போது ஒரு காரியம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். வேசி பணயத்தையும் நாயின் கிரயத்தையும் எந்த பொருத்தனையினாலாவது ஆகிலும் உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திலே கொண்டு வராயாக, அவைகள் இரண்டும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானது. இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வேசி பணயம், அதாவது வேசித்தனத்தினாலே சம்பாதிக்கப்படுகிற பணம், வேசித்தனம் பண்ணி அதன் மூலமாக வருகிற பணம். இன்னொன்று நாயின் கிரயம், நாயை விற்று அதன் மூலமாக வருகிற பணம். இந்த இரண்டும் கர்த்தருடைய சபைக்கு கொண்டு வரப்படக்கூடாது. அவைகளை கர்த்தர் கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். வேதம் சொல்லுகிறது, அவைகள் கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பாயிருக்கிறதாம். அப்போ வேசித்தனம் பண்ணி நாயை விற்று அதிலிருந்து வருகிற பணத்தை காணிக்கையாக ஒருவேளை நாம் போடுவோமானால் அந்த காணிக்கைகளை தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனவே நான் அடிக்கடி சொல்லுவேன், பரலோகம் என்பது ஒரு குப்பை தொட்டி அல்ல. நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லாவற்றையும் வாங்கி கொள்ளுகிற தேவன் அல்ல. எனக்கு கொடுத்தால் போதும், எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் எனக்கு மட்டும் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி எல்லாரிடத்திலும் கையை நீட்டி அவர் வாங்குகிற தேவன் அல்ல. கொடுக்கப்படுகிற காணிக்கைகள் கர்த்தருக்கு உகந்தவைகளாக, கர்த்தருக்கு ஏற்றவைகளாக இருக்க வேண்டும் என்று அவர் விருப்பமுள்ள தேவனாக இருக்கிறார். அதற்கு பின்பு இரண்டாவதாக நீதிமொழிகளின் புஸ்தகத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்புவீர்கள் என்றால் அதிலே பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனம்.
மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம். திரும்ப சொல்லுகிறேன், நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனம், மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம். இந்த ரெண்டு வசனங்களிலும் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. என்ன தெரியுமா? கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லிவிட்டு அடுத்த காரியத்தை சொல்லுகிறார். கள்ள படிக்கற்கள் அதுவும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், இவைகளெல்லாம் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுவதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? லஞ்சமாக பெறப்பட்ட பணம், லஞ்சம் வாங்கி கொண்டு அவைகளை தாராளமாக நான் கர்த்தருக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒரு மனிதன் கொடுப்பானானால் அந்த காணிக்கைகளை ஆண்டவர் அங்கீகரிப்பது இல்லை. அதாவது மோசடி செய்து பிறரை ஏமாற்றி ஏழைகளை நசுக்கி அவர்களுடைய இரத்தத்தை உறிஞ்சி விட்டு அதிலிருந்து வருகிற பணத்தை கொண்டு வந்து கர்த்தருக்கென்று காணிக்கையாக ஒருவர் கொண்டு வருவாரானால் நிச்சயமாகவே அந்த பணத்தை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். பிறரிடத்திலிருந்து அபகரிக்கப்பட்ட காரியங்கள், பிறரிடத்திலிருந்து அவர்களை நசுக்கி அவர்களிடத்திலிருந்து பெறப்பட்ட காரியங்கள், அதிலிருந்து சில காரியங்களை கர்த்தருக்கென்று கொடுப்போமானால், வேத வசனத்தின்படி வட்டிக்கு கொடுப்பது பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யார் கர்த்தருடைய பர்வதத்திலே ஏறுவான் என்ற வசனத்திற்கு தன்னுடைய பணத்தை வட்டிக்கு கொடாதவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் வட்டிக்கு ஒரு மனிதன் அதிகமாக பணத்தை கொடுத்து அதிலிருந்து வருகிற லாபத்திலே அதிலிருந்து நான் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வருகிறேன் என்றால் தேவன் அவைகளை அங்கீகரிக்க மாட்டார். திருட்டுத்தனமாக சம்பாதிக்கப்படுகிற பணத்தை தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். கள்ள தராசு வைத்து மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிற பணத்தை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வந்தால், கர்த்தருடைய சமூகத்திற்கு கொண்டு வந்தால் கர்த்தர் அந்த பணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று வேத வசனம் மிக தெளிவாக கூறுகிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய கரங்களில் இருக்கிற பணங்கள் நியாயமாக சம்பாதிக்கப்பட்டது தானா? நாம் வேர்வை சிந்தி சம்பாதித்திருக்கிறோமா? நம்மிடத்தில் இருக்கிறவைகள் உண்மையாக நம்மிடத்தில் வரப்பட்டதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து அதற்கு பின்பு கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். அதற்கு பின்பு கர்த்தருடைய சமூகத்திலே அவைகளை படைக்க வேண்டும். கடைசியாக ஒரு காரியத்தை நான் உங்களுக்காக காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு இந்த ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது வேதம் அழகாக சொல்லி இயேசு அங்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரன் யாருக்காகலும் குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில் அங்கேதானே பலிபீடத்தின் அண்டையிலே உன்னுடைய காணிக்கையை வைத்துவிட்டு போய் உன் சகோதரனோட ஒப்புரவாகு, அதற்கு பின்பு வந்து உன்னுடைய காணிக்கை செலுத்து என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
யார் மேலேயாகிலும் நமக்கு குறை இருக்குமானால், இல்லாவிட்டால் நம்மேல் வேற யாருக்காகிலும் குறை இருக்குமானால், அந்த கசப்புகளோடு, இருதயத்திலே பகை உணர்வோடு, இருதயத்திலே கசப்புகளோடு நாம் கர்த்தருக்கென்று காணிக்கைகளை கொடுக்க கூடாதாம். அவ்வாறு இருதயத்திலே கசப்புகளோடு காணிக்கைகளை கொடுக்க வரும்போது தேவன் அந்த காணிக்கைகளை அங்கீகரித்துக் கொள்வதில்லை, அவைகளை அவர் ஏற்றுக்கொள்வது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? அப்படி அந்த குறை உனக்கு ஞாபகத்திற்கு வந்துவிட்டால் நீ காணிக்கையை செலுத்தாமல் காணிக்கையை அங்கே வைத்துவிட்டு அந்த குறிப்பிட்ட நபரோடு சென்று நீ ஒப்புரவாகு, முதலாவது அவரோடு நீ அன்பு செலுத்து, அவரோடு நீ ஐக்கியமாகிவிட்டு ஒப்புரவாகிவிட்டு இருதயத்தில் இருக்கிற கசப்புகளை எல்லாம் எடுத்து போட்டுவிட்டு வெண்மையான இருதயத்தோடு, சந்தோஷமுள்ள இருதயத்தோடு, உண்மையான இருதயத்தோடு, நன்மையான இருதயத்தோடு கர்த்தருக்கென்று நீ காணிக்கையை செலுத்து, அப்பொழுது அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க போகிறோம். காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கொடுக்கிற காணிக்கைகளை தேவன் அங்கீகரித்தால் நமக்கு ஆசீர்வாதம். நிச்சயமாகவே இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். வானங்களை திறந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதே சமயம் தேவன் நம்முடைய காணிக்கைகளை அங்கீகரியாமல் போய்விட்டால் நமக்கு எந்த நன்மையும் வரப்போவதில்லை. நம்முடைய பணம் தான் நமக்கு நஷ்டமாகிறது, நம்முடையவைகளை தான் நாம் இழந்து போகிறோம் என்பது உண்மை. மட்டுமல்லாமல் அது தேவனுடைய எரிச்சலையும் தேவனுடைய கோபத்தையும் நமக்கு கொண்டு வருகிறதாக இருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றிலிருந்து நாம் காணிக்கைகளை செலுத்தும் போது கர்த்தருக்கென்று, அந்த மகா பயங்கரமான தேவனுக்கென்று நாம் காணிக்கைகளை கொடுக்கும் போது நம்மையும் ஆராய்ந்து பார்த்து, நாம் செலுத்துகிற காணிக்கைகளையும் ஆராய்ந்து பார்த்து செம்மையான இருதயத்தோடு செம்மையானவைகளை தேவனுக்கு செலுத்துவோம். தேவனாலே ஆசீர்வதிக்கப்படுவோம், அங்கீகரிக்கப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.